ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி தான் சீக்கிரம் 10 மணிக்கு வந்தாச்சு. இந்த கரும்பூர் கடாவும் கொண்டு வந்தாச்சு. இந்த போதை வச்சா பைபிள் இன்றைக்கி என்ன சம்பவம் பண்ண போகிறோம். சரி வாங்க கடை கடன் ஆரம்பிப்போமா. நேற்று நம்ம கொம்பேன் கழுத்தில் ஒரு கயிறு 150 ரூபாய்க்கு வாங்கி போட்டிருந்துங்க. பைபிள் ஆடு வெட்ட போகிறேன் என்கிட்ட கயிறை போட்டாங்க. கயிறு புது கயிறு வாங்கி போட்டேன். ஏற்கனவே வயக்காட்டில் ஒரு கயிறை போட்டேன், அதை எடுக்க மாட்டேன். நான் தேடி தேடி பார்க்க கிடைக்கல. இப்போ இந்த கயிறையும் தொலைச்சிட்டேன். ஆட்டுக்கு மணிக்கட்டுங்க மணிக்கட்டுக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க நண்பா. ஏற்கனவே கம்பெனி வந்து ரொம்ப நடத்தில் ஓடிக்கிருக்கு, கப்பல்லாம் கவுத்துருச்சு. அதனால் கொஞ்சம் சும்மா தேத்தி கொண்டு வந்துக்கிருக்கேன். அப்படியே கொஞ்சம் வளர்ந்தாலும் இப்போதைக்கு இந்த ஊருக்குள்ளேருந்து ஆடை வெளியேற்றும் போது ஐயோ கல்லடி கூட பத்தல, கண்ணடி பத்திர முடியாதுங்க. அந்த அளவுக்கு மோசமாக. தம்பி 2 ஆடு வச்சுருந்தேன், இன்றைக்கி ஒரு 30 ஆடு கிட்ட வச்சுருக்க, நல்லா பழுகுதோ அப்படின்றாங்க, வாய் வச்சிடுறாங்க. இவங்க கிட்ட தப்பிக்கிறது ரொம்ப பெரும்பாடாக இருக்குன்னு அசால்ட்டாக சொல்லி போகிறாங்க. நம்ம தான் வெயிலுக்குள்ளே மழையிலே நின்றுக்கிட்டு சேரில் ஜெகத்துலேயே அடி வாங்கி மிதி வாங்கி எப்படியோ அடிச்சு முடிச்சு நானும் தேத்தி கொண்டு வரேன் பார்க்குறேன். மிஞ்சி மிஞ்சி போனால் நான் 1 லட்சம் கூட நான் பார்க்கலங்க, உண்மையை சொல்ல போடா. அதாங்க எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக தேத்திக்கிறேன். அதனால கொஞ்ச நாள் போகட்டும் நண்பா, கொஞ்ச நாள் போகட்டும். பின்னாடி நம்ம ஒரு இடத்துல ஆடுகளை செட் ஆகி ஒரு இடத்துல கொட்டத்தில் நிப்பாட்டி நிற்க வச்சுக்கிறோம். அடுத்து பார்த்துக்குறோம் அந்த மணி கட்டுற பிளானு மற்ற பிளான் எல்லாத்தையும். ஏன்னா ஆசை இருக்கும், பட் பைசா வேணுமே, பைசா நையாகி போச்சு. ஒரு ஆள் என்கிட்ட ஓப்பனாகவே கேட்டாப்புல, ஏய் தம்பி போன வருஷம் ஒரு 20 உருப்படி கிட்டே வச்சுக்கிருந்த, இந்த வருஷம் உனக்கு 36 உருப்படி இருக்கேன்னாங்க. யோ எப்பயா என்னன்னு கேட்டேன். ஓ உருப்படியா டெய்லி நீ ஆடு பற்றிகள் போகிற வேலை எண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போ என்றதான் பொழப்பே தான் வச்சுருக்கீங்களா? யோ எப்பயா என்ன நான் கேட்குறேன். இந்த போகையில் வரல எப்போதான்ப்பா எண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் பாவிங்களா, இது ஆடு தான் இட்டுற வேலையை இருக்கீங்க, நான் கூட என்ன மாட்டேன். ஆடா நீங்கள் எப்படியா எண்ணிக்கிறாங்க அதான் சொல்கிறீங்க. இந்த வெள்ளாடுகளுக்கு என்றைக்குமே மனுஷன் கொஞ்சம் அந்த ஆசை வைப்பாங்க. அது ஆடு பழம்னே அதிகமாக இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் அதில் வெள்ளாடுல அதிகமாக லாபம் எடுக்க முடியாது. அது என்ன நான் அடிபட்டு எனக்கு நல்லா தெரியும். அது கொஞ்சம் கொஞ்சமாக தேக்கணும். குட்டி பிறந்தோடனே குட்டி இழப்பு ரொம்ப அதிகம் இருக்குது. ஏன்னா வெள்ளாடு அப்படின்னாலே தலையை கவுந்து போட்டுருவோம், நோய் நொடி டக்குன்னு தாக்கிருமோ. அதனால தான் அது தெரியாது அவங்களுக்கு. அது அதிகமாக இருக்கனால பெருசான வீரங்க பல லட்சங்கள் செஞ்சுட்டு போனோம், கோடிகளில் போகிறோம் யூடியூபர் மாதிரி பல லட்சங்கள் எடுப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனால் நான் 1 லட்சம் கூட சம்பாதிக்கல. நான் இது 7 வருஷம் ஆடு வச்சிருக்கேன். 7 வருஷத்தில் 6 வருஷம் கழிச்சு தான் ஃபஸ்ட்டு சேல்ஸே பண்ணேன். இப்போ அதே செகண்ட் சேல் 2 சேல்ஸ் முடிஞ்சிருக்கு. இன்னும் நான் 1 லட்சம் கூட பார்க்கல. அதுக்குள்ளே பயவுள்ள பல லட்சங்கள் இருப்போம். அந்த ஆள் ஓப்பனாக கேட்கல, எப்படியும் ஒரு 2 லட்சம் எடுத்துகிட்டு போய் பண்ணாங்க. 2 லட்சமா? 2 லட்சம் நான் இன்னும் ஒரு எப்படி சொல்ல ஒரு 70,000 கூட பார்க்கலையா. அதான் உண்மை. அதனால் மக்கள் எப்பயுமே கொஞ்சம் சில பேர் பாசிட்டிவாக இருப்பாங்க, சில பேர் கொஞ்சம் நெகட்டிவாக இருப்பாங்க. அதெல்லாம் தேவையில்லை. கண் பார்வை வைக்கிற வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒன்றும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளோட பூரா வேலை என்னடா முக்கியமாக ஆடுகளை சேஃப்டியாக வச்சுக்கணுங்க. அதான் ரொம்ப ரொம்ப சேஃப்டி, ரொம்ப சேஃப்டி. ஏன்னா ஊருக்குள்ளேயும் சரி போயிட்டு வரங்களே நாய் தெரு நாய் வேறு வர வர கடிக்க ஆரம்பிச்சிது. இங்கேயும் கம்மாக்குள்ளேயும் நாய் வந்து அடிக்கடி சாயந்தரம் சாயந்தரம் குலைக்குது. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் ஆடுக்கு பின்னாடியே நானும் தெரியும். இந்த குட்டிகள் எப்படி அவார்டுக்கு விரட்டி போடுன்னு பயமாக இருக்குங்க. அந்த ஒரு விஷயந்தான். மற்றபடி வேறு எந்த தொந்தரவுலாம் அவ்வளோ கிடையாது. நாய்களுக்கு தான் உஷாராக இருக்கணும். அதாங்க கண்ணில் அப்படியே விளக்கடை ஊற்றி பார்க்குற மாதிரியே இருக்குது. வா, நேற்று ஒரு 150 ரூபாய்க்கு ஒரு புது கயிறை போட்டு தள்ளிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி நம்ம நெத்தி போட்டு கயிறு எடுத்துக்கு வந்திருக்கேன். காலக்கட்டை இவனை பிடிச்சேன். இப்போ இவ்வளோ மூலி கடா ஓடி போயிட்டு நினைக்கிறேன். அவன் காட்டு கூட பக்கத்தில் ஒரு ஆடு வந்துச்சு, ஓடி போயிட்டேன். அவன் இவனை பார்க்குறக்குள்ளே அவன் ஓடி போயிட்டான். அந்த கரும்பூர் கடா கூட போகல, அந்த அது பாட்டு நிற்கிது. அது இன்றைக்கி நான் கொடுக்கல, அதான் ஓடியாந்துருச்சு பையன் உள்ள. நான் நினச்சேன் எப்படினாலும் பூந்து வந்துடும், பூந்து வந்துருச்சு. இவன் இன்னைக்கு இவனை பார்க்குறக்குள்ளே அவன் ஓடி போயிட்டான். ரெண்டு பேரும் நல்லா சேட்டை பண்ணுறீங்களா? இந்த காமிச்சோன்னே ஒன்று மோனிகா வந்துடுவா. குடு குடுன்னு அவட்டா அவரு மோனிகா எப்படி ஆளு வா சின்ன குதிரை எங்கே உன் தங்கச்சி தான்ப்பா கரெக்டு. அவள் தான் எக்கு போடுறதில்ல எங்கேயும் ரைட்டு. நீ என்னமோ அங்கிட்டு நிற்கிறாளே. என்னாச்சு சின்ன குதிரை? மியா மியா மூக்குக்குள்ளே எதுவும் பூச்சி போயிடுச்சு, அதான் தும்மிக்கிட்டே இருக்கா. என்ன பயவுல வந்தோடனே செந்தட்டிக்குள்ளே மூக்கு விட்டுருப்பா. அதனால பயவை தனியாக ஒதுங்கி நிற்கிறா. கொம்பா உன்னால அந்த மூணு பையன் அவன் அங்கிட்டு ஓடி போயிட்டான் வேறு. ரெண்டு பேரும் நேற்று நீ போகிறது இன்றைக்கி அவன் பேர் சொல்லி வச்சுக்கிறான் இவளை. நீ போ, நாளைக்கு நான் போகிறேன், அப்படி மாற்றி மாற்றி போய்க்கிறது. எப்படி சேட்டை பண்ணுறாங்க. ஏ சின்ன கச்சா, சின்ன கச்சா காது தான் அழகா இருக்கு. காதை பாரு ஒரு பக்கம் எப்படி போகுது. பைபிள் ஏதோ ஒரு ஆடு பைபிள் காதை பிடிச்சி தூக்கி பிடிச்சி. இவங்க அம்மா தாவாக இருப்பா, தெனாவட்டாத்தே இருப்பா. பைபிள்கிட்ட காதை பிடிச்சி தூக்கி விட்டா நல்லா இருந்துச்சு. இதில் காது ஒரு பக்கம் எப்படி போயிடுச்சு பைபிளுக்கு. சின்ன கச்சா இப்போ தான் அறிவு கொஞ்சம் வேலை செய்யுது. சித்தப்பு எங்கே போன சித்தப்பு இன்ன வரைக்கும் எங்கே உங்கள் மம்மி வரி குதிரைக்கு நானும் பார்க்கல. வந்ததுலேருந்து கூட்டத்தோடு தான் வர்றான்னு தெரில, சொல்ல முடியாது. அவளும் அப்படித்தான் சில நேரத்தில் ஜம்ப் பண்ணிடுறான். நிற்கிறா அவர் பேய பார்த்தா நிற்கிறா. வரி குதிரை ஆயுசு நூறி உனக்கு உனத்தான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஒட்டச்சில வண்டு முருகன் வரி குதிரை மோந்து பார்க்குற முட்டை போகிறா. நான் நிற்கிறேன். அதை ரெஸ்ட் எடுத்துட்டியா? பாரு கரடி கரெக்டாக இருக்குது. கரடி பலூனு வளர்ந்தா எல்லாம் ரெடியாக இருக்காங்க. பின்னாடி விட்டு பாரு. எனக்கு தான் எனக்கு தான்டா இரு வரேன். இந்த தேக்கு போட்டா பாரு. அம்மா எந்த கொப்பை பிடிப்போம்? ஏதாவது எட்டுற கொப்பை பிடிச்சாதான் கரெக்ட். இருடா வரேன்டா. அதே அதே வாடா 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 ஓடி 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 ஓடி. அத்தே கண்ணு ஆ ஓடா. இந்தா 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 ஓடியா ஓடியா ஓடியா. இந்தா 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 கொம்பா ஓடியா ஓடியா ஓடியா. சிலுக்கு நம்ம ஓடியா சித்தப்பு நம்ம ஓடியா. திட்டுறா திட்டுக்க நல்லா கொலை ஓடியா ஓடியா ஓடியா. நான் முட்டு என்னை தள்ளி அடிச்சு முடிச்சு தள்ளிடுறாங்க. போட்டு என்ன அமைக்கிறாங்க இவ்வளோ அவ்வளோதான். இங்கிட்ட ஒருத்திய பாரு நம்ம கோகோ அத்தி முதுகுலேயே மிதிக்கிறாங்க. வர்றவங்க எல்லாம் மிதிக்கிறாங்க. சாணி மீன் மிதிக்கிறாங்க. என்ன ஆளை விடுங்கடா ஆளை விடுங்கடா தள்ளுடா தள்ளுடா. எந்திரிச்சுக்கண்டா எந்திரிச்சுக்கண்டா ஆளை விடுங்கடா. சட்டு போட்டு இடத்த காலி பண்ணிடுறேன். சவா போட்டு இந்த மாரி மிதிக்கிறீங்க. அவ்வளோதான்டா காலியாக போச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கடா. வெயிலுக்கு என்னன்னு தெரியல, வெயில் நல்லா அடிச்சுக்கிருக்கு. ரெண்டு நாள் நல்லா வெயில் கொளுத்துங்க. சும்மா வச்சு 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 தண்ணி தான் மதியத்துக்கு இவங்களுக்கு என்ன செய்ய போகிறேன்னு ஒன்றும் புரியாமல் நல்ல தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. குளு குளுன்னு தண்ணி தண்ணியெல்லாம் சுடுது. வந்தா ஏ மைக் செட் மாயக்கா ஒன்றும் நான் பார்க்காம இருக்கேன். மாயக்கா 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 பாரு நம்ம ஜூலியா பாரு. பெரியம்மா நானும் மேலே ஏறிக்கிறேன் பெரியம்மா. எக்கு விட்டு ஆளு திட்டு நண்டே கிட்ட முட்டாம இருக்கா. இல்லை நறுக்குன்னு முட்டி போடுவா. மறுபடியும் ஏட்டா பாரு ஏற இறங்க இருக்கு. நண்டே ஏதோ முட்டாமல் இருக்கா. இன்னையிலேருந்து தொடர்ந்து வர ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு 4 நாளும் தொடர்ந்து ஃபங்க்ஷனு, விநாயகர் சதுர்த்தி, அப்புறம் மேரேஜ், இந்த ஒரு 4 நாளும் சுற்றி சுற்றி ரெடியாக பாடிக்கிட்டே இருக்கும். அதனால் நான் பேசுகிறது கொஞ்சம் கம்மியாக கேட்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் சத்தமாக பேசுகிறேன். ஏன்னா சுற்றி சுற்றி ரெடியாக பாடுறதுனால. நல்ல வெயிலுக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. செம்மையாக இருக்குது. பிளேஸு நல்லா சுத்தமாக இருக்குது. கொஞ்ச நேரம் பசங்களா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விடுவோம், நம்மளும் போய் சாப்பிட்ணும் வேறு. இப்போ தான் சாப்பிட்டா தான் இதான் சரியான டைம் நமக்கு. என்ன சிலுக்கு மச்சான், என்ன நல்லா வெயில் என்ன நேர்த்தி கடனா சிலுக்கு, ஏ சிலுக்கு சிலுக்கு நல்லா வைட்டமின் டி எடுக்கிறீங்க வெயிலில். நீங்கள் நண்டு மக்கள் ரெண்டு பேர்லாம் பாரு, அத்து அடி தர தீயா சுடுது. எப்படி தாண்டி படுக்கிறீங்க? வரி குதிரை இன்னும் நிற்க மாட்டேன்றாங்க, சொல்லி நிற்க வை வரி குதிரை. நீ சாப்பிட்டப்ப நானும் சாப்பிடணும்ல, எனக்கு பசிக்குது. நீ என்ன சாப்பிட்ட? செந்தட்டி சாப்பிட்டியா? செந்தட்டி திண்டு காது கேட்காம போகுது. பாதி சாப்பாடு சாப்பிட்டேன். சாப்பிட்டோன்னே பையன் தண்ணி தாக எடுத்துச்சு திரும்பிட்டாங்க. இன்னும் போய் இந்த அங்கன ஒரு மரத்தில் உட்காந்து சாப்பிடணும். யார் கூட்டு போகிறான்னா தான் போது வச்சியா, நம்ம கேப்டன் தான் போகிறாப்புல. கைப்பாலே உனக்கு பசி அடங்குற வரைக்கும் என்ன கொண்டுருவ. இன்னும் நானும் பாதி சாப்பாடு சாப்பிடணும். இந்த பல்லு வலிக்கு வேறு ஒரு நண்பர் இப்போ கூட ரீசெண்டாக கூட கமெண்ட்டில் பண்ணியிருந்தார், ப்ரோ ஞாயிறு கொலையை அந்த தலையை எடுத்து வாயில் நல்லா மெண்டு துப்பி பாருங்க ப்ரோ, பல்லு வலி நல்லா கேட்கும்னு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு நண்பர் வேறு இதே ஞாயிறு கொலையை அதை வேற பிடுங்கி கடிச்சு பாருனாங்க, அது நல்லா கடிச்சு இதையும் நான் மெண்டு பார்க்குறேன். ஏன்னா பல்லு வலி தாங்க முடியல ப்ரோ, கொலையாக கொள்ளுது. இன்னும் பல்லோட வேறு பய உள்ள வலிக்குது, அந்த வலி தான்ப்பா என்னால் தாங்க முடியல. தலைவலி கூட தாங்கிடலாம், வகுத்து வலி கூட தாங்கிடலாம் போனால் ஐயோ பல்லு வலி கொலையாக கொள்ளுதுங்க. நானும் ஞாயிறு கொலையை அந்த வேற கடிச்சேன், நல்லா கேட்குது, டெம்பரரியாக கேட்குது. அப்படியே கொஞ்ச நேரம் நான் கேட்காம இருக்கு. நானும் மெண்டுக்கிட்டு தாங்க இருக்கேன். பிடிச்சி நான் கரகரன் பிடிச்சி தேய்ச்சலாம் பார்க்குறேன், அந்த அளவுக்கு இல்லை, அது கேட்குது. ஆனால் டெம்பரரியாக போச்சு. அந்த பல்லுக்கு ஒரு வேர் இருக்கா, அந்த வேர் வலி தான் ரொம்ப எனக்கு வீக்கமாக இருக்குது. எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக நானும் சமாளிக்கிறேன். ஏன்னா பெயின் கில்லர், அதாவது இந்த வலி மாத்திரை போடுறது அதெல்லாம் மோசமானதுங்க, சைடு எஃபெக்ட் வந்துடும். அதனால் நம்ம போடாமல் வச்சுக்கிட்டு ஏதோ இப்போதைக்கு நாட்டு வைத்தியம் அந்த வேறு வேறு கடிச்சிக்கிறேன் பயம் இல்லை. சரி இவர் சொல்கிற மாதிரி ஞாயிறு இலை அந்த தலையை கடிச்சு மெண்டு துப்பி பார்ப்போம். ஏன்னா அது நல்லா பல்லுக்கு நல்லா கேட்குதுங்கன்றாங்க. நான் ஏன் அப்படி வர சொல்லிட்டாங்க. நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், கேட்குது. கண்டிப்பாக இது கேட்கும்னு நான் நினைக்கிறேன். எக்காரணத்தை கொண்டு இந்த ஊர்னி கொண்டு போகக்கூடாதுங்க. அங்கிட்டு வெண்டிக்காய் தோட்டம் இருக்கா, அன்றைக்கே மருந்து அடிச்சுட்டாங்க. இன்றைக்கி அங்கிட்டு வெண்டிக்காய் போட்டது சொரக்காய் போட்டிருக்காங்க. பயிலில் உள்ளே இறங்கிடுவாங்க. அதுக்கு நம்ம அப்படியே பற்றி போய் முழுக்கில் விட்டுட்டு கம்மாயில் போய் தண்ணிக்கு விட்டுருவோம். இதில் கொஞ்சம் தண்ணி கிடக்கு, இருந்தாலும் அடி தண்ணியாக போச்சு. எதுக்கு பம்பு, நம்ம வாடுங்கிட்டே போய் கம்மா தண்ணியில் விட்டுலாம். என்ன கொஞ்சம் சூடு, வேறு வழியே கிடையாது. நான் கரடி நேற்று நிறைய நேற்று கிடச்சி, இன்றைக்கி நெத்து இல்லை நலையிறீங்களா? இந்த வருது ஒரு கரடி, விழுது ஒரு விழுது ஒரு இழுத்துக்க விழுது. இந்தா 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 அடுத்து அடுத்து கீழே பாரு. இந்த எடுக்கிற இந்த இருக்கிற எடுத்து இந்த இருக்கிற எடு எடு எடுத்து வச்சு தின்னு தின்னு தின்னு. மொத்த பேர் வந்துட்டாங்க கரெக்டாக. ஒருத்தனை தட்டி விட்டு எல்லாம் வந்துட்டாங்க. அங்கிட்டு போகக்கூடாது, அங்கே போகாதீங்க. இந்த முள்ளுக்குள்ளே தாங்க ரொம்ப நாள் ஆச்சு எந்த ஆடு மாடும் மேயலை. ஏன்னா புல் இல்லை நினச்சிக்கிருக்காங்க. இதுக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு பாதை அந்த பக்கம் இல்லை. நல்ல புல் கிடக்குங்க. நல்லா மதியம் டயத்தில் பசிக்கு டயத்தில் விட்டுருக்கேன். அதனால தான் அவங்களே தேடி வந்து நல்லா நின்று மேய்கிறாங்க. நமக்கு கொஞ்சம் இந்த ஒரு மஞ்சந்தி மரத்தை உட்காந்து சாப்பிடுவோம். அங்கே பாதி சாப்பிட்ருக்கேன், இங்கே பாதி. பயவுல என்ன நீங்கள் நடக்க விட்டுட்டே இருக்காங்க, ஏன்னு தெரியல. தண்ணி காலையில் குடிக்கலான்னு கெஞ்சினேன், மாட்டேன்ட்டாங்க எங்கள் அம்மாயில். தலை எங்கே போகிற தலை, உள்ளே போங்க தலை, உள்ளே நல்லா இருக்குது, இங்கிட்டு மட்டும் போயிடக்கூடாது. வெண்டிக்காய் செடி தண்ணி இதில் கிடக்கு. ஆனால் என்ன செய்ய, அதுங்களை குடிக்க விட முடியல. இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, அப்படி டப்ப டப்பன்னு உள்ளே புகுந்து ஓடிச்சு கொடியை உழப்பி விடுவாங்க. கொடியை கடிச்சா வேஸ்ட்டாக போகும். அப்புறம் நம்ம தான் ஃபைன் கட்டணும். இந்த மாதிரி நல்லா முள்ளுக்குள்ளே நல்லா வெயில் அடிக்கிறது, அதுக்கும் நல்லா நல்லா புல் கிடக்குங்க. பரவாயில்ல, நான் கூட மேய மாட்டேன் நினச்சேன். ஏன்னா எப்பவுமே வந்தால் நிற்க மாட்டாங்க, ஓடி போவாங்க. நல்ல வெயிலுக்கு நல்லா நிற்கிறாங்க, நமக்கும் நல்லது.
தண்ணி வேணாமா? சவுண்டு விட்டால் தான் வருவாங்க. இப்போ தண்ணியாக குடிங்க. இந்த இங்கே இருக்க கடங்களை கொஞ்சம் தண்ணி கிடக்கு. இங்கே தண்ணிக்கு விட்டு கம்மாய் கூட போவேன். நல்லா பாறை தண்ணிங்க குளு குளுன்னு இருக்கும். முடிச்சா இவர் பொறுமை பொறுமை போ. தண்ணி கிடக்கு, தண்ணிலாம் கிடக்கு, பரவாயில்ல. நல்லா தண்ணி பாறை தண்ணி கிடக்கு. ஓடியா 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 ஓடியா. இந்தா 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 இந்தா. எல்லோரும் வரவையில் வந்துக்க, தண்ணியாக குடிச்சிக்க. தண்ணியை குடிச்சு வெளியே தீருவோம். தண்ணி எங்கே இருக்குது? நீ எங்கே போய்க்கிருக்க? தண்ணியாக குடிச்சிட்டு போவியா? அவன் எப்படி குடிச்சிருக்காங்க? நல்லா இங்கிட்ட ஓட்டம் பிடிக்கிறது. குடிச்சிக்கா பொழுதுனே பொறுமையாக குடி. அவன் எங்கே நின்று அவர் நடுக்கல்ல ஏறி ஓடுகிற அவர் சுத்தமாக இருக்கிற இடத்த பார்க்குறா. உள்ளே விழுத்துறா, டே போட்டுறா தண்ணி வாட்டுக்கு. ஏ அங்கிட்ட வந்து போயிடாடா. நான் சாரே இன்னைக்கு என்னமோ அமைதியாக இருக்காப்புல, ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரியா இருக்கான். எந்த சேட்டை பண்ணாமல் பேசாமல் கம்முன்னு இருக்கான். என்ன இல்லாட்டி ஓட்டம் பிடிப்பான். என்னாச்சுன்னு தெரியல போல. வந்தால் நல்லா மேய்ச்சிட்டான். வீட்டில் எத்தனை நாள் கிடச்சால இப்போ இவ்வளோ பட்னி அரை பட்னியோட கிடந்துச்சு. இங்கே வந்து கொஞ்சம் நல்லா மேய்ச்சிருக்கு, நல்லா நல்லா மேய்ஞ்சிருக்கான், தண்ணி குடிச்சிடுறான். என்ன அம்மா அன்னைக்கு மட்டும் பயில கிறுக்கு பிடிச்சிரும். அன்னைக்கு மட்டும் நம்மளை ஓட விட்டுருவாங்க. காலையில் நம்ம மூலி பையன் போனால ஒரு ஆட்டு கூட அவரோட ஆடு வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் பற்றிக்கு வராங்க, சாப்பிட்டுட்டு வராங்க. பையன் மூலி பையனை நம்ம பிரிச்சுக்கிறணும், அங்கிட்டு வந்துக்கிறணும். இல்லாட்டினா சாயந்தரம்னா அங்கிட்டு அங்கிட்டு ஓடி போய்வான். அதுக்குள்ளே இவன் அங்கிட்டு ஓடி போயிட்டேன்னா போச்சு. அதனால் ஆடெல்லாம் மொதல் ஒன்று சேர்க்கணும். வாங்க ஒரு சுற்றுப்பயணம் போயிட்டு வருவோம். நல்லா ஒரு சுற்றிட்டு ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் நடக்க விட்டால் தான் பையலுக்கு நல்லா மெய்வாங்க. மணி பாருங்க 3 மணி ஆக போகுது. இன்னும் வெயில் குறையிற மாதிரி தெரியல, இன்னும் கூடித்தாங்க இருக்குது. இனி வரும் மாதத்தில் இதுலேருந்து ஆரம்பிச்சுக்கிறணும். புரட்டாசி மாதத்துலேருந்து அது எப்படி சொல்ல, மாசி மாதம் வரைக்கும், தை மாதம் வரைக்கும், தை மாதம் வரைக்கும் 6 மணிக்கு உங்களுக்கு சூரியன் மறைஞ்சிரும். இதுக்கு முன்னாடி எத்தனை மணிக்கு மறையும்னா 7 மணி ஆகும் எங்கள் ஏரியா பக்கம். மற்ற ஏரியாவில் அப்படித்தான் இருக்கும். ஏன்னா அந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் லேட்டாகும். மழை காலங்களில் சீக்கிரமாக 6 மணிக்கு ரொம்ப இருட்டாயிருங்க. நம்ம பழுனோட ஒரு மகன் இருக்கான் பாரு, அவன் களவாணி பாலாக குடிச்சு குடிச்சு அந்த பொட்டச்சி ஒருத்தி இருக்கா, அவளை பாலை குடி விடாமல் ஆக்கிட்டான். ஆனால் அவன் நல்லா வளர்ந்துட்டான், நல்லா ஆடு விரட்டுறாங்க. என்ன இவன் வந்து கொஞ்சம் ரெட்டை குறுக்கா ஒத்த குறுக்கா தெரியல. ஆனால் பரவாயில்ல, எங்கிட்ட பலூன் வந்து கொஞ்சம் தண்ணி பால் தான். ஆனால் பரவாயில்ல, நல்லா வளர்த்துட்டான். பலூனை பாராட்டலாம். தலையத்தில் 2 குட்டி போட்டா, ரெண்டாவது இதில் வந்து நம்ம குட்டியம்மா போட்டா, மூணாவது இதில் நம்ம அந்த கரடி அவ போட்டா, நாலாவது இதில் 2 குட்டி போட்டிருக்கா. நான் பலூனே மாதிரி அழைக்கிறா. வெயில் தாங்க முடியல, சரியான வெயில் அடிக்குது, சொல்ல முடியல. என்ன பலூனே நான் மட்டும் பலூனே இந்த வெயில் அடிக்குது. பின்னாடி வெட்டு அங்கிட்டு வெத்தலை கொடுத்துருக்கா. இப்படி நின்றா கதையாகாது. வெயில் இன்னைக்கு குறையாதுங்க. 6 மணி நேரம் இன்னைக்கு இப்படியே அடிச்சுக்கிருக்கோம். பலூனே வேறு வழி இல்லை வா. நீங்கள் எப்படியும் மயக்காடு போயிட்டுனா முள்ளுக்குள்ளே எங்கன்னா இருக்க காலையில் மாதிரி ஒரு முள்ளுக்குள்ளேயே நிப்பாட்டி நிப்பாட்டி கொடி கிடியே திங்க வைப்போம். அப்படி தான் வகுத்து நப்பணுங்க. இது எங்கே வெயில் குறையாது, நல்லா வெயில் அடிக்குதுங்க. அடிக்காற்று அடிக்குது கொஞ்சம். இருக்கும் இந்த முள், இந்த முள்ளுக்குள்ளே போ, நல்லா நெத்து இருக்கும், நல்லா நிழல் இருக்கும். ஓடியா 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 எல்லாம் அதுக்குள்ளே போய் நின்றுக்க. மோனிகா உள்ளே காலில் எடுத்து வை, வலது காலில் எடுத்து வச்சு உள்ளே போய் நல்லா நெத்து கிட்ட பிறகு ஓடு மோனிகா. இந்த இருக்கு ஒரு நல்லா இருக்கும். நெத்து இருக்கு ஒரு நிறையா. இந்த வேணாமா பர்றா, இது வேணான்ட்டே இருக்க. இங்கிட்டலாம் எல்லாமே நல்லா நெத்து கிடக்கு. ஓடியா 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 வா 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 ஓடி ஓடி வர பறந்து வராங்க. ஓடியா ஓடி ஓடி ஓடியா. ஹா ஹா பொறுமையாக வரவும் பொறுமையாக வரவும். நம்ம கொம்பை ஓட்டத்தை பாரு, கட்டி கிட்டிக்கிட்டே சின்ன குட்டி தான் ஓடுதுன்னா பய ஊரில் வயசான பய ஊரில் அதுதான் வாண்டு ஓடுது. என்ன மொதல் வந்து என்னத்த இருக்குது, பிரியாணியாக இருக்கேன் வரேன் பாரு. அவங்க விட்டு தின்றுவாங்க, நம்மளாம் தின்னு போ உள்ளே போ. ஆனால் நெத்து நிறையா கிடக்குங்க, காற்று குளிர்ந்துருக்கும். சரசு டைனோசரஸ் நடைய பாரு, நடைய அப்படி எட்டு வேகமாக வைக்கிறேன். சதக் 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 விட்டுருவாயிலே விட்டுருவாயிலே. ஓடியா வா வா, வட்ட செயலால் தான் வருதா, ஓட்டத்தை பாரு. வரி குதிராய் ஓடி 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 ஓடி, அந்தா இந்தா இந்தா ஓடி ஓடு ஓடு உள்ளே போங்க போங்க போங்க. ரொம்ப ஓடி கிரேசி அக்கா வேமா ஓடுறி. கருவச்சி கருவச்சி என்ன நெத்து கிடைக்கலையா? கீழே பாரு. இந்தா இதெல்லாம் வேணாமா உனக்கு? நல்லா நத்தை வாக்குறியா? ஆ வேணான்றா பார்த்தியா? நல்ல நத்தா தான் ராபுராவுப்பா. நல்ல நத்துக்கு எங்கே போக? இந்த கருவச்சி இங்கிட்டு வா, நல்ல நத்து இந்த இருக்கு. நீ கேட்ட நல்ல நத்து முடியா? ஆ பார்த்தியா நம்பி வராளா? அதில் பரவாயில்ல இப்போ கிட்டிக்காரி. இந்தா நீலாம் சின்ன குட்டியாக இருக்க, உன் அக்கா அதை கண்ணுமே வர மாட்டா. அவள் வந்து அவளுக்கு நிறையா கொடுக்கலாம். இந்தா ரெண்டு ரெண்டு அமைக்கு நல்லா தின்னு, நிறையா இருக்குன்னு நெத்து. தோபடா அவ்வளோதான் எட்டுது. குட்டியம்மா நீ வா, இந்தா குட்டியம்மா ஓடி, இந்தா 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 ஓடி ஓடி இரு வர்றேன். உனக்கு கொடுத்த மாதிரி அவளுக்கு கொடுப்போம். இந்தா நீ ஒன்றா எடுத்துக்க, நான் கீழே இருக்காரு, நீ இதை எடுத்துக்க. இந்தா நீ எடுத்துக்க, எனக்கு ஒன்று எடுத்துக்க. என் கீழே விட்டா வேணாமா? பாடுறா ஆத்தா, நம்ம கரடியே வரலையா? கரடி கரடி நரி பூச்சி நெத்தி போட்டு ஆத்தா ஆத்தா எங்கே உனக்கு என்ன வரைக்கும்? கரடி வா கரடி, விட்டுட்டாங்க போ, பத்தி முடிய போகுதோ போ, சீட்டை பிடி போய் எல்லா இடத்துல போய் போய். கரடி என்ன கரடி லேட்டாக போயிட்டா உள்ளே ஏதாவது இருக்கும் போ. கரடி இந்தோ இந்தா அவ்வளோதான், வேணான்ட்டா. இந்தா நீ தின்னு, நீ வேணான்றியா? அப்படி தின்னு. எங்கிட்ட நல்ல சீமக்கருவில நெத்தை வச்சு ஒரு மாதம் வரைக்கும் பசங்களுக்கு ஒரு அரை பட்டினியை தேத்தலாங்க. பரவாயில்ல, இந்த வருஷம் நல்லா நெத்து இருக்குது. போன வருஷம் ஆடி மாதத்துக்குலாம் சுத்தமாக நெத்து இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த வட்டம் மழை வந்ததுனால எங்கிட்ட நல்லா நெத்து அதிகமாக காய்ச்சிருக்கு. ஸ்கைப்பாலே ஸ்கைப்பாலே காது கேட்காது, நான் கூப்பிட்டா மட்டும் காது கேட்காது ஸ்கைப்பாலுக்கு. நறுக்கோரு நெத்து கிடக்கோரு நெத்துனா மட்டும் இப்போ காது கேட்கும். இப்போ கேட்குதா காது? காது கண்ணு எல்லாம் தெரியும். இந்தா ஆளுக்கு பாதி பாதி இருக்கு. ரெட்ட சொல்லி ஏய் முட்டை அப்படி இந்தா ரெட்ட சொல்லி ரெட்ட சொல்லி கோச்சுக்கு போகாதா நீ ஏன் எடுத்துக்கா. இந்தா கருவச்சி எடுத்துக்க. குட்டியம்மா இந்தா ஏ குட்டியம்மா இந்த கோச்சு போகிறி, அந்த கீழே போட்டுக்க எடுத்துக்கிறி. முட்டை முட்டை போகிறோம் முட்டை போகிறோம் எடுத்துட்டா பார்த்தியா? மைக் செட் மாயக்கா எதுவும் எடுத்தியா? உனக்கு எது வேணுமா? இரு வாரேன். இந்த உள்ள இந்த இருக்க ஒரு நிறையா இருக்கு ஒரு வேணாமா? இதெல்லாம் வேணாமா உங்களுக்கு? வர்றான். இந்தா மாயக்கா, இந்தா மாயக்கா, இந்தா உள்ள போயிட்டா. இந்தா இருக்கும் மாயக்கா. வேடி இந்திரா. அந்தா நீ ஏற்றுன்னு கரடி அவன் வரலேன்ட்டா. நீ நரி அங்கிட்ட எதுக்கு போனேன்? அவன் அங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு அங்கிட்டு திருப்பிட்டேன் நரி வாங்கிட்டு. செம்பரி ஆடெல்லாம் இப்போ தான் என்ன தெரியல, இன்றைக்கி ரொம்ப லேட்டாக பற்றி வராங்க. காரணம் அந்த வெயிலுக்காக நிப்பாட்டி வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டினா எப்போயும் வந்துடுவாங்க. அத்தே நரி அத்தே விட்டு போயிட்டாங்களே. ஓட்டத்தை பாரு, காதா பாருக்கு, இந்தா இருக்காங்க ஒரு திரும்ப உள்ளே போ, எங்கிட்டா ஓட்டம் பிடிக்கிறது. பாரு பாரு, இந்த ஓடியா ஓடியா ஓடி, இந்தா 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 விழுகுது.
விழுது விழுது மாதிரி எம்புட்டு நெத்து. கீழே பாரு, கீழே பாரு, விழுது விழுது, மழையாக விழுது. எடுத்துங்க. என்ன முத்து நெத்தாக இருக்குண்ணா, தொட மாட்றாங்க. ஒரு நல்ல நெத்தாக பார்க்குறாங்க. நல்ல நெத்துக்கு நான் எங்கடா போக முடியும்? கிடைச்சதே பரவாயில்ல. ஆடி மாதத்தில் முடியாத கிடச்சிச்சு. ஆடி நெத்து ஆவணி வரைக்கும் வந்துருக்கு. திரும்ப நல்லா இந்த முள்ளுக்குள்ளே தான் நம்ம கொம்பையன் கயிறை போட்டுட்டேன். நானும் தேடி தேடி பார்க்குறேன், எங்கிட்டு போட்டேன்னு தெரில, கண்டுபிடிக்க முடியல. அது அவ்வளோதான், சாமிக்கு போயிடுச்சு. மரத்துற வட்டி தான். என்ன கரடி கரெக்டு தானே? என்ன கரடி எப்படி நெத்து கொடுத்தாலும் நீ மட்டும் வந்துக்கிட்டே இருக்க. ஊமை கரடி பின்னாடியே திருறா, பின்னாடியே வாரு. ஒரு முட்டு கொடி இருக்காரு, உள்ளே போய் நல்லா பூந்து விளாட்றாங்க. உள்ளே ஏறி நம்ம உள்ளே போக தேவையில்லை, போய் அங்கிட்டு கொடி தின்னு. என்ன கரடி, அட கரடியே நெத்து நெத்துன்னு ஏங்குறாளே. ஏ கொம்பா, எங்கிட்டா கயிறை போட்ட? உன்னதாண்டா எங்கிட்டா போட்ட? நல்ல கயிறா, 150 ரூபாய்க்கு ஒரு கயிறு வாங்கிட்டு வந்தேன். 150 ரூபா ஒரே வாரத்தில் காலி பண்ணி விட்டியாமா உள்ள. எதுக்கு இப்படி வர்றீங்க? தண்ணிலாம் கிடையாது இந்த மொட்டை கிணத்துல. அதான் தண்ணி காலியாக போச்சு. டேய், தண்ணி காலியாகி பல வருடங்களாகி விட்டுது. தண்ணிக்கு போகணும்னா நம்ம கம்மாய்க்கு தான் போகணும். ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும். ஒரு எப்படி ஒரு 20 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் ஒரு வீட்டு போயில விட்டுக்கிற வேண்டியதான். மோனிகா ஒன்றும் பண்ண தண்ணி இல்லை. ரெண்டு பார்க்குறேன், என்னடா தண்ணியாக காணாம் கிருத்த மாதிரி. ஏ தண்ணி இல்லைடா, அங்கேயும் இல்லை, அந்த பழத்துக்கு போகிறாங்க. தண்ணிலாம் எங்கேயும் இல்லை. தண்ணிக்கு ரொம்ப ராவுறாங்களே. ஆ தண்ணி விட்டா நல்லா மேய்வாங்க பாரு. ஓட்டத்தை பாரு. தண்ணி வேறு ரொம்ப தாக்கெடுக்கு. மதியம் நல்லா குடிக்க மாட்டேனாங்க. நான் கெஞ்சினேன், எங்கே கேட்குறாங்க. தண்ணி இருந்தா கொஞ்சம் இல்லை, சுத்தமாக இல்லை. நம்ம ரெட்டை சொல்லியை பார்த்தீங்களா? இந்தா அவளை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எக்கு போட்டு நல்லா பழகிட்டா. நம்ம சின்ன குதிரையை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி நல்லா எக்கு போடுறாங்க. பரவாயில்லங்க, ட்ரைனிங் நல்லா எடுத்துட்டா. எப்படியோ அவளும் செம்பூர், அதாவது கொடியாட்டு வகையில் கிராஸ் தான் இருந்தாலும் அது முதல் எக்கு போடாமல் இருந்தா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா எக்கு போட்டா. நம்ம மோனிகா சொல்ல தேவையில்ல, அப்பப்போ எக்கு போட்டு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுறா. அதுக்குள்ளே உடம்பு வச்சுட்டா, ஆடு கடா வரட்டிச்சுல, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அவளால் காலை தூக்க முடியாது. முன்னாடியே தூக்கியிருக்கணும், அது கொஞ்சம் பழகாம போயிட்டா. வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இழுத்துச்சா அவ்வளோதான். ஆடு விரட்டிச்சுன்னா அவ்வளோதான். இந்தோ இந்தோ எங்கே இருக்கு, எங்கே பிடிக்கிற நீ? கரடி எங்கேயும் ஏறாத, மேலே எக்கு போடவே மாட்டேன். என்ன கரடி கையவே பார்க்குற, அவ எப்படி மேலே ஏறுறா? என்ன கரடி, போ கரடி. சில நேரத்தில் பசி இருந்தால் தான் நம்ம நண்டு காலை எக்கு போட்டு நல்லா திம்பா. இல்லாட்டினா பசி இல்லாட்டினா நல்லா தரமச்சிலே ராவா. நல்லா பயவுளி வெயிட்டுக்கு இருக்கா, அதனால தான் நல்லா ஒரு இது மாதிரி பண்ணி வச்சிருக்கேன் நண்டே. பார்த்து பார்த்து கீழே வந்துடாதா, யாத்த யாத்த பார்த்துட்டே. என்ன தான் ஆச்சுன்னு தெரில. இந்த 2-3 நாள் சாயந்தரம் சாயந்தரம் அந்த நம்ம சின்ன கச்சா கத்துறாங்க. படுத்துக்கிறா, எந்திரிக்கிறா, கத்துறா. ஆனால் கழிச்சல் எதுவுமே இல்லை. எதுக்குன்ட்டு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எதுவும் சம்மந்தமில்லாத அதை சாப்பிட்டாலோ, அதுக்கு வயிறு எதுவும் வலிக்குதோ, வயிறுக்குள்ளே எதுவும் குத்துதான்னு தெரில. அப்படியே கத்துறாங்க. படுத்துக்கிட்டான வரையும் கத்துனா காது பிடிச்சி பார்த்தாலும் காது நல்லா சுடத்தான் செய்யுது. சாணி கழியவும் இல்லை. விசக்கடினா காலை கழிய ஆரம்பிச்சிடும், தெரிஞ்சு வைப்போம். காது நல்லா ஜில்லுண்டாயிரும். எதுவுமே இல்லைங்க. ஆனால் 3 நாள் இப்படித்தாங்க. வயிறு ஆனால் நல்லா தான் மேய்ஞ்சிருக்கா, குறை இல்லாமல் தான் இருக்கா, இந்த மேயத்தான் போகிறாளா. ஆனால் கத்துறாங்க, படுக்கிறா, கத்துறா, படுத்துக்கிட்டே அப்படியே கத்துறா, ஒரு மாதிரி குன்னி குன்னி கத்துறா. என்னமோ வகுத்துக்குள்ளே ஏதோ பிரச்சனை அவருக்கு, ஏதோ ஒரு முள்ளைக்கல்ல முழுங்கி விட்டான்னு நினைக்கிறேன். முள்ளோட அந்த நாட்டுக்கரில் இல்லையா, அதுவா என்னன்னு சரியாக தெரியல. பார்ப்போம், போக போக தெரியும். இந்த இதோட 3 நாள் இப்படி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நம்ம சின்ன கச்சா வந்து வெயிலுக்கு சூடு தாங்க முடியாம இருந்தால் கத்துறா. அவள் கொஞ்சம் கோமி மேய மாட்டாப்புல கத்துறான்னு நினைக்கிறேன். அவளுக்கு ஏதாவது குளிர்ச்சியான பொருள் ஊற்றுவாங்க. முதல்ல செவனப் ஊற்றுவோம், இப்போ வந்து வேறு எதுவும் குளிர்ச்சியான பொருள் ஊற்றணுங்க அவளுக்கு. அதாங்க சூடு தான் கத்துறா பையன் உள்ள. மணி 6 மணிக்கிட்ட ஆக போகுது. இன்னும் நம்ம கிளம்ப வேண்டியதான். போய் அவளை பார்ப்போம். ரொம்ப கத்துறா, படுத்து படுத்து எந்திரிக்கிறா. அவளுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வலி தாங்க முடியல. ஆனால் சூடு அது மட்டும் நல்லா தெரிஞ்சிச்சு, வேறு ஒன்றும் இல்லை. சூடுனா அடிவயிறு ரொம்ப வலிக்கும், அதனால் கத்துறா. அதனால் இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கேன், லைக்காக போட்டுட்ருங்க. இதே மாதிரி புது விலை பெரிய விலை அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். கிளம்பா, நான் போய் சின்ன கச்சா போய் பார்க்கணும். இவ்வளோ கத்துறா, அதே கத்து என்னன்னு தெரியல. கடைசியில் பார்த்தேன், இப்போ தான் பார்த்தேன், உனக்கு இருக்கும்போது கத்துனா. சரி ரைட்டு, சூடு பயவிலைக்கு போய் அடுத்த வேலையை பார்ப்போம். சரிங்க, ஓகேவா, பாய். நீங்களும் ஆடுகளை சேஃபாக பார்த்துக்கொள்ளவும், ஆடு வைத்துக்கொள்ள நீங்களும் சேஃபாக இருக்கும். பாய். பட்டா.